ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி இருபத்தெட்டாவது ஸ்லோகம். ஒரு விசேஷமான ஸ்லோகம் இது. இப்படி இருக்குது. சாதாரணேஷு யுவயோகோ மணிபாதரக்ஷே தேவஸ்ய தானவரிபோஹ த்ரிஷு விக்ரமேஷு அத்யாபி சிஞ்சிதம் இஷாத் அனுவர்த்தமானம் ந்யூனாதிகத் ந்யூ ந்யூனாதிகத்வ விஷயம் கலகம் பிரதீமஹ. சாதாரணேஷு யுவயோः மணிபாதரக்ஷே தேவஸ்ய தானவரிபோः த்ரிஷு விக்ரமேஷு அத்யாபி சிஞ்சிதம் இஷாத் அனுவர்த்தமானம் ஞானாதிகத்வ விஷயம் கலகம் பிரதீமஹ. இந்த ஸ்லோகத்தை வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் போட்டு லிங்க் பண்ண முடியாமல் இருக்குது. அதனால் பொதுவான அர்த்தம் இங்கே இருக்குது. சுவாமி தேசிகன் பாதுகைகளிலிருந்து எழுகின்ற நாதம் திருவிக்கிரமனாக பெருமான் பூமியை ஆகாசத்தை அளந்து அளந்த அன்று இரண்டு பாதுகைகளுக்குள் நடந்த வாக்குவாதத்தின் தொடர்ச்சியோ என்று விகைக்கிறார். புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, திருவிக்கிரம அவதாரத்தும் போது ரெண்டு பாதுகைகள் நட ரெண்டு பாதுகைகளுக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டதாம். அதனோட தொடர்ச்சி தான் நாம் இப்போ அந்த மணி மணி ஒலியில் கேட்குறோம் அப்படின்னு இவர் வியக்கிறார். அதுக்கு என்ன அந்த வாக்குவாதம் என்ன? திருவிக்கிரமன் மூன்று அடிகள் எடுத்து வைத்தான், எல்லாருக்கும் தெரியும். முதலில் வலது திருவடியால் பூமியையும் பிறகு இடது திருவடியால் வானத்தையும் அளந்து மீண்டும் வலது திருவடியை மகாபலியின் சிரத்தில் வைத்து அவதார குறிக்கோளை எட்டினான். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? முதல்ல வலது திருவடியை எடுத்து வைத்து உலகை அளந்தான். திருப்பி இடது திருவடியை தூக்கி இந்த ஆகாசத்தை அளந்தான். அப்புறம் மூணாவது அடி எங்கே வைக்கிறதுன்னா என் தலையில் வையின்னு சொல்ல அந்த மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் தன்னுடைய மூன்றாவது அடியை வைத்தான். அந்த மூன்றாவது அடி வலது திருவடியாக இருந்தது. கரெக்டாக? இப்போ வலது திருவடி இரண்டு முறை பயன்படுத்தப்பட இடது திருவடி ஒரு முறைதான் பயன்படுத்தப்பட்டது. அந்த நியூனானிகத்துவன்னு எழுதியிருக்கார், குறைஞ்சதாக யூஸ் பண்ணியிருக்கார். பெருமான் இடது திருவடியை கொஞ்சம் குறைவாக யூஸ் பண்ணியிருக்கான். அர்த்தமானது இரண்டு இர இடது திருவடி இர இடது திருவடி ஒரு முறைதான் பயன்படுத்தப்பட்டது. இதனால் வருத்தமடைந்த இடது திருவடி வலது திருவடியோடு ஒரு வாதத்தில் ஈடுபட்டது. திருவடின்னு சொல்கிறத விட அந்த திருவடிகளில் இருக்கிற பாதுகைகள் ஒன்றோடு ஒன்றும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. இது இப்பொழுதும் தொடர நாம் அதை பாதுகைகளின் மணிகள் ஒலிக்கும் நாதமாக கேட்கிறோம் என்கிறார் சுவாமி தேசிகன். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட முழுமையான அர்த்தம். பிடிபடுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போது சில வார்த்தைகளை பார்ப்போம். எப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல தானவ ரிப்போகோ மணிபாதரக்ஷே அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறார். அது அசுரர்களுக்கு எதிரியான பெருமானுடைய மணிபாதரக்ஷன்னு கூப்பிடுறார். அப்புறம் விக்ரமேஷுங்கிறபோது திருவிக்கிரமதா திருவிக்கிர அவதாரத்தின் போது அப்படிங்கிற த்ரிஷு அப்படின்னா மூன்று தப்படிகளை சொல்கிறார். அத்தியாபின்னா இப்பொழுதும், இப்பொழுது கூட நம்ம கேட்டுருக்கோம். அந்த சிஞ்சிதம்னா மணிகளின் ஓசை. அப்புறம் நியூனானிகத்துவ அப்படின்னா நான் குறைவாக பயன்படுத்தப்பட்டேன் என்று இடது திருவடியினுடைய வருத்தம். அந்த விஷயம் கலகம்னா உங்களுக்கு தெரியும், வாக்குவாதம். பிரதிமானா அதனுடைய பிரதிபலிப்பு. இவ்வாறு பார்க்கிறோம்னு எழுதியிருக்கார். ஸோ இந்த முழு அர்த்தத்தையும் இந்த இந்த ஸ்லோகத்தில் இருக்கிற பதங்களை கொண்டும் புரிய வைக்க முடியாதுங்கிறதுனால எல்லாத்தையும் எழுதியிருக்கோம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாமா? சாதாரணேஷு யுவயோகோ மணிபாதரக்ஷே தேவஸ்ய தானவரிபோஹ த்ரிஷு விக்ரமேஷு அத்யாபி சிந்திதம் இஷாத் அனுவர்த்தமானம் ந்யூனாதிகத்வ ந்யூனாதிகத்வ விஷயம் கலஹம் பிரதீமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.